கோட்டைக்காடு வெள்ளாற்றில் ஆமை வேகத்தில் நடைபெறும் மேம்பால பணியின் அணுகு சாலை. அரியலூர், கடலூர் இரண்டு மாவட்ட கிராம மக்கள் அவதி. மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஆலத்தியூர் அருகே கடலூர் மாவட்டத்தையும் அரியலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் கடந்த 2017ஆம் ஆண்டு மேம்பாலம் கட்ட ரூபாய் 11 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் மேம்பாலம் மட்டும் கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிதி ஒதுக்காததால் இருபுறமும் அணுகு சாலை அமைக்கவில்லை. அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சுமார் ரூபாய் 5 கோடி 50 லட்சம் நிதி ஒதுக்கி டெண்டர் விடப்பட்டு ஒரு ஆண்டுக்கு மேலாகியும் அணுகு சாலை அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுகிறது. இதனால் முள்ளுக்குறிச்சி, தெத்தேரி, ஆலத்தியூர், கோட்டைக்காடு, பாசிக்குளம், முதுகுளம், புக்குழி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள், விவசாயிகள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் தினமும் செல்கின்றனர். இந்த அணுகு சாலை பணி தாமதமாக நடைபெறுவதால் அணுகு சாலை போடுவதற்காக தோண்டப்பட்ட சுமார் 20 அடி ஆழ பள்ளத்தின் ஓரத்தில் பொதுமக்களும் வியாபாரிகளும் செல்வதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் பள்ளத்தில் விழுந்து உயிரிழப்பு ஏற்படும் அபாய நிலையில் தினமும் வாகன ஓட்டிகள் பயணிக்கின்றனர்.
என்னுடைய தலைமையிலே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அங்கே வெள்ளாற்றிலே போராட்டம் நடத்தினோம். அதன் பிறகு எடப்பாடியார் முதல்வராக இருந்தபோது 11.5 கோடி ரூபாய் வழங்கி கோட்டைக்காடு வெள்ளாற்றிலே மேம்பாலம் கட்டுவதற்கு அனுமதி தந்தார்கள். மேம்பாலம் கட்டப்பட்டது. ஆனால் இருபுறமும் அணுகு சாலை அமைக்கப்படவில்லை. பிறகு அந்த அணுகு சாலையை அமைக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலே மனு கொடுத்தோம். அவர்களும் 5.5 கோடி ரூபாய் அதற்காக அனுமதித்து டெண்டரும் விட அனுமதித்தார்கள். ஓராண்டு காலம் டெண்டராகி எடுக்கப்பட்டு ஓராண்டு காலம் ஆகிறது.
மேலும் இரு மாவட்டங்களை இணைக்கும் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் மேம்பாலம் அணுகு சாலையில் பள்ளம் தோண்டப்பட்ட பகுதிகளில் தடுப்பு வேலி மற்றும் எச்சரிக்கை பலகையும் வைக்கப்படவில்லை. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். ஆகையால் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் இந்த உயர்மட்ட மேம்பாலத்தை தமிழக முதல்வரும் மாவட்ட நிர்வாகமும் தலையிட்டு சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் சுற்றிச் செல்லும் பொதுமக்களின் நலன் கருதி விரைந்து பாலத்தை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்களும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஞானமூர்த்தி கோரிக்கை வைத்துள்ளார்.
இப்பொழுது அந்த அணுகு சாலை இல்லாமல் இந்த 2-3 ஆண்டுகளாக மக்கள் மிகவும் அவதிப்படுகிறார்கள். தற்போது மழை இந்த பகுதியில் குறைவாக பெய்த காரணத்தினால் ஓரளவிற்கு அந்த சர்வீஸ் சாலையிலே நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் மழை பெய்து சர்வீஸ் சாலை தடைபடுமையானால் 14 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. இதனால் 100 கிராமத்து மக்கள் பாதிப்படைந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அணுகு சாலையை, கோட்டைக்காடு வெள்ளாற்றில் இருக்கக்கூடிய அணுகு சாலையை உடனடியாக போட வேண்டும் என்று சொல்லி சென்ற வாரம் தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியிருந்தேன். அந்த அடிப்படையிலே அரியலூர் மாவட்ட ஆட்சியர் செந்துறை வட்டாட்சியருக்கு உத்தரவிட்டு வட்டாட்சியர் வந்து நேரிலே ஆய்வு செய்து சென்றிருக்கிறார்கள். எனவே அந்த பணியை விரைவாக முடித்து தர வேண்டும் என்று தமிழக அரசையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.
பொங்கல்னா சந்தோஷம், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்னா டபுள் சந்தோஷம். காரணம், இங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளை கம்மி விலையில வாங்கலாம். ரெண்டு பேருக்கு வாங்குற பட்ஜெட்ல குடும்பத்துக்கே வாங்கலாம். ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ், செந்துறை மற்றும் அரியலூர்.